Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் மீது கோபமாக இருக்கிறாயா? நன்றாக தெரிகிறது உன் அப்பாவுக்கு. ஒரு தந்தையின் கடமை தனது குழந்தைக்கு எந்த காலமும் நன்மை அளிக்கக்கூடியதை சிந்தித்து செய்ய வேண்டும். அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். நீ கேட்டது உடனடியாக தர எனக்கும் விருப்பம்தான். ஆனால் அது உனக்கு நன்மை தராது என்று தெரிந்து கொண்டு எவ்வாறு தருவது கொஞ்சம் நிதானமாக யோசித்துப்பார். என் மீது நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக இரு தங்கமே. அதனால் தான் அவசர அவசரமான அவசர செய்தியை உன்னிடம் பேசியே ஆக வேண்டும் என்று சொன்னேன். கோபப்படாதே. உனக்கு எப்போ எது நடக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். நான் சொல்வதை நிராகரித்து விடாதே. உன் விருப்பங்களை நிறைவேற்றச் செய்யப் போகிறேன். நீ ஏன் உன் தலையில் கையை வைத்து கொண்டிருக்கிறாய்? ஏன் உன் அப்பா நான் உன் வலிகளை தாங்க மாட்டேனா? நீ அழும்போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பை என்னால் எந்த வார்த்தைகளில் உன்னிடம் கூறுவது என்று தெரியவில்லை. எனக்கும் மனவலி இருக்கிறது தங்கமே. என்ன கஷ்டம் வந்தாலும் நிமிர்ந்து நிற்கணும். என் பிள்ளையான நீ நிமிர்ந்து நிற்கணும். வலி தாங்காமல் சில நேரம் நீ கதறும் போது என் மேல் கோபம் கண்டாலும் அது உன் மனதிலிருந்து வருவதல்ல. அதன் பிறகு என்னை மன்னித்து விடுங்கள் என்று கேட்டு நீ என் முன் நிற்கும்போது என் மனம் உன்னை எண்ணி கலங்குகிறது. நான் சொல்வதை நம்பு. எதுவாயினும் அது உன் கர்மாப்படிதான் நடக்கும். இதை நம்பு. நீ நல்லவன் என்பதை உன் மனம் ஊர்ஜிதம் செய்யும் வரை போராடு. சத்தியம் கொண்டு ஜெயித்து விடு. நான் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு செல்வாய். அதற்கு நான் பொறுப்பு தங்கமே. நான் என்ன தவறு செய்தேன், ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்றுதானே கேட்கிறாய்? உன் மனதில் எத்தனை வலியையும் வேதனையும் தாங்கிக் கொண்டிருக்கிறாய் எனக்கு தெரியும். இப்போது கூட நான் சொல்கிறேன், நான் அடிக்கடி சொல்வது, நீ மிகவும் அவசரப்படுகிறாய். உன் எதிர்காலத்தின் மீது முதலில் நீ நம்பிக்கை வைக்கணும். உனக்கே உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் போனால் பிறகு எப்படி வெற்றி காண முடியும்? எந்த செயலையும் முழு வடிவமாக செய்ய முடியும்? நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். ஆனால் நீ என்னை வேறு எங்கோ தேடிக்கொண்டிருக்கிறாய். அமைதியாக அமர்ந்து உன் இரு கண்களையும் மூடி என்னை நினைத்து தியானம் செய். வீணாக குழம்பாதே. அவசரம் வேண்டாம். இந்த அவசரம் எதில் கொண்டு போய் முடியும் என்பது தெரியாது. அமைதியாக இருக்கணும். அதனால் தான் தியானம் செய் என்று சொல்கிறேன். வீணாக குழம்பாதே. தைரியமாக இருக்க கற்றுக்கொள். தேவையில்லாமல் உன்னை வருத்தி கொள்ளக்கூடாது. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய், தவித்துக் கொண்டிருக்கிறாய், புலம்பிக் கொண்டிருக்கிறாய், முக்கியமாக போராடி கொண்டிருக்கிறாய் என்றெல்லாம் எனக்கு தெரியும்.
இனி எப்படி இருக்க வேண்டும் என்ற முடிவை நீ எடுத்து விட்டாய், அதையே பின்பற்று. ஒரு யோசனை உனக்கு வந்தது, அது சரியென்றுதான் சொல்கிறேன். நீ எதற்கும் கலங்க வேண்டியிராது. மகிழ்ச்சி எதில் இருக்கிறது? உன் மகிழ்ச்சி எதில் இருக்கிறது? உன் வாழ்க்கை மிகச்சிறந்த வளம் நிறைந்ததாக மாற வேண்டுமென்றால் உன் அன்பை மட்டும் கொடுத்தால், அன்பாக எல்லாவற்றையும் பார்த்தால், அன்பாக எல்லாவற்றையும் அணுகினாலே போதுமே. அன்பு என்னும் விலை மதிப்பற்ற பொருளை நெருங்க முடியாது. உனது அன்பை கூட அதுதான் உலகில் உள்ள அனைத்து பொருட்களையும் கவர்ந்திழுக்கும். அன்பின் மறுபெயர் உன் சாயப்பாதானே. புரிஞ்சுக்கோ தங்கமே. என்று நீ எது ஒரு தேவையில்லாத வார்த்தையை சொல்ல நினைக்கும் முன் பேச முடியாத ஒருவரை நினைத்துப்பார். ஒரு சில விஷயங்களை நினைக்கும் போது அதை கூட அனுபவிக்காதவர்களை நீ யோசித்து தான் பார்க்கணும். இந்த நேரத்தில் சாயப்பா ஏன் இப்படி சொல்கிறேன் என்று நினைக்கக்கூடாது. உன்னை நான் கவனித்து கொண்டேதான் இருக்கிறேன். உன்னை வழி நடத்த நான் தானே இருப்பேன். பின் யார் எடுத்துச் சொல்வார்கள்? என் பிள்ளையை நான் தான் எடுத்துச் சொல்லியாக வேண்டும். இன்னும் ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கோ. ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண் முன்னால் தெரியும். அதை ரசிக்கும்படியாக வச்சிக்கோ. நீ ஒருவரை காயப்படுத்தும் போது அவர் திருப்பி உன்னை காயப்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம் பயம் என்று தவறாக எண்ண வேண்டாம். அது உன்மேல் வைத்த பாசமாகவும் இருக்கலாம் தங்கமே. எந்த பாரமும் உன் தோளில் இல்லை. நீயாக மனதை அலட்டிக் கொள்ளாதே. எல்லாம் உனக்கு நன்மையாக நான் செய்கிறேன். நீ எதையோ நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய். அதனால் தான் அவசர அவசரமாக உன்னிடம் பேச வந்தேன். காலம் உன்னை விட பலம் மிக்கது தங்கமே. நீயே உன்னை உணர்ந்து கொள்ளும் தருணத்தில்தான் உனக்கு தெளிவு கிடைக்கும், தெளிவு பிறக்கும். நீ நினைக்கிறாய் நீ செல்லும் பாதைகள் வெற்றியை தீர்மானிக்கும் என்று. இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கோ, பாதைகள் வெற்றியை தீர்மானிக்காது. உன்னுடைய முயற்சிதான் வெற்றியை தீர்மானிக்கும். முயற்சியோடு இருந்தால் நீ செல்லும் பாதை எல்லாம் வெல்லும் பாதையாக இருக்கும். நான் சொல்லும் அறிவுரையை முழுவதுமாக கேட்டுக்கோ. உன் மகிழ்ச்சிக்கு சிறந்த வழி என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் இருந்து எதிர்மறை மனிதர்களை வடிகட்டி விடு. வேண்டாம் அவர்கள். அழகுதான் வாழ்க்கை என்பது இல்லை, வண்ணங்கள் இல்லை வாழ்க்கை. உன் மன எண்ணங்கள் தான் உண்மையான வாழ்க்கை. பணத்திற்காக அன்பு வைத்து விடாதே, அது பாதியிலேயே விலகிவிடும், விட்டு சென்று விடும் உன்னை விட்டு. அழகுக்காக அன்பு வைக்காதே, அது அர்த்தமின்றி போய்விடும். அன்புக்காக அன்பு வை, அது அஜந்தா ஓவியம் போல நிலைத்திருக்கும்.
செல்வமே, ரசிக்க தெரிந்தவர்களுக்கு இருட்டு கூட அழகுதான், சிரிக்க தெரிந்தவர்களுக்கு சோகம் கூட சுகம்தான். ஆகையால் உண்மையான அன்பு உன்னிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு உன்னிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். உனது மனம் கூட ஒரு கண்ணாடி போல்தான். நீ எதை வெளிப்படுத்துகிறாயோ அதை பல மடங்கு உன்னிடம் பிரதிபலிக்கச் செய்யும். முடிந்தவரை நல்லதை எடுத்துக்கோ. நீ நல்லதை கொடுத்தால் வெற்றி உனக்கு நிச்சயமான நிச்சயம் தங்கமே. ரொம்ப யோசிக்காதே, ரொம்ப சிந்திச்சா மனசு வலிக்கும், அப்புறம் தலை வலிக்கும். வாழ்க்கையும் மனுஷங்களையும் அவர்கள் அவர்கள் போக்கிலேயே விட்டுவிடு. அதுதான் உனக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அனைத்திலும் கவனத்தை திருப்பாதே. அவர்கள் இப்படி, இவர்கள் இப்படி, நான் என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம், வேண்டாம் தங்கமே. உனக்கு இப்போது என்ன நிகழ்வு நிகழ வேண்டுமோ அதற்குண்டான வேலையை மட்டும் செய். உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. நீயாக வீழும் வரை, நீயாக வாழும் வரை உன்னை யாரும் வீழ்த்த முடியாது. எதுவும் நடக்கவில்லை என்று கவலைப்படுகிறாயா? எந்த நேரத்தில் நடக்க வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும். பொறுமையாக இரு தங்கமே. உன் முயற்சிக்கான பலன் நிச்சயம் நான் தருவேன். பயப்படாதே, உன்னோடு நான் இருக்கிறேன். எல்லோரும் அனுபவித்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலர்கள் இன்பங்களை அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பலர் துன்பங்களை அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொன்னதை கேட்டாயா? சிலர்தான் இன்பங்களை அனுபவித்து வாழ்கிறார்கள், பல பேர் துன்பங்களை அனுபவித்து தான் வாழ்கிறார்கள். நீ கிடைத்த வாழ்க்கையை சந்தோஷமான வாழ்க்கையாக எடுத்து நடத்து. உன் பக்கபலமாக இந்த சாய் உன் பின்னால் முன்னால் பக்கவாட்டில் நடந்து வந்து கொண்டே இருப்பேன், துணையாக இருப்பேன். கவலைப்படாதே. உன் விருப்பங்களை நிறைவேற்றச் செய்வேன். அவசர அவசரமாக என் பிள்ளையிடம் பேச வந்தேன், நிராகரித்து விடவில்லையே. தெரியும், என் பிள்ளையான நீ நிராகரிக்கவில்லை, புறக்கணிக்கவில்லை. நிச்சயமாக உன் ஆசைகளை நிறைவேற்றுவேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.